六啊。
இது சீனாவின் மிகவும் நீளமான மற்றும் ஆபத்தான மலையேறும் பகுதியாகும். இதைத்தான் மவுண்ட் ஹுவாஷான் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மலையில் மலையேறும்போது நடுவில் ஒரு பகுதியை காண்பீர்கள். அங்கு மலையில் உலோக கம்பிகள் பதிக்கப்பட்டுள்ளன. அதை பார்த்தவுடன் உங்களுக்கு தோன்றும், நீங்கள் அவற்றின் மீது காலடி வைத்தவுடன் அது உடைந்து விழும் என்று. உண்மையில் அப்படி இல்லை. ஏனென்றால் இந்த தண்டுகளை எம் சிக்ஸ்டீன் கெமிக்கல் நங்கூரத்தை பயன்படுத்தி அமைக்கப்பட்டுள்ளன. இந்த கெமிக்கலின் சிறப்பு என்னவென்றால், இது காற்றோடு தொடர்பு கொண்டவுடன் பாறை திடமாக மாறும். எனவே முதலில் ஒரு துளை துளைக்கப்பட்டு ரசாயனம் அதற்குள் வைக்கப்படுகிறது. அதனுள் கண்ணாடி காப்சியூல் உடைந்தவுடன் அது நங்கூரத்திற்கும் தடிக்கும் இடையில் ஒரு இறுக்கமான பிணைப்பை உருவாக்குகிறது. அதன் பிறகு நீங்கள் எவ்வளவு கனமாக இருந்தாலும் நீங்கள் அதை எளிதாக மிதிக்க முடியும். அதனால்தான் எவ்வளவு மிதித்தாலும் உடையாமல் நீண்ட காலமாக அப்படியே இருக்கிறது. இந்த நுண்ணியமான தொழில்நுட்பத்தால தான் சீனா இன்று வரை முன்னேறியுள்ளது. இதே மாதிரியான மலையேற்ற செயன்முறை இந்தியாவாலும் முடியுமா என்பதை கீழே காமெண்டில் சொல்லுங்கள்.